பாருங்கள் IdimurasuTv, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாருங்கள் IdimurasuTv, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே மகா மாரியம்மன் திருவிழா. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே வைகநல்லூர் ஊராட்சிக்கு உட்பட்ட வாய்க்கால் பாலத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழா 3 நாட்கள் நடைபெறுகிறது. முன்னதாக நேற்று இரவு கரகம் பாலித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை குளித்தலை கடம்பந்துறை காவிரி ஆற்றில் பக்தர்கள் புனித நீராடி அங்கிருந்து மேளதாளம் முழங்க அலகு குத்துதல், பால்குடம், தீர்த்தக்குடம் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் ஊர்வலமாக கோவில் வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். பிறகு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். நாளை கிடா வெட்டுதல், மாவிளக்கு, மஞ்சள் நீராட்டு நிகழ்ச்சியுடன் திருவிழா நிறைவு பெறுகிறது.
விஜயின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளித்த தவெக கட்சியினர். விஜயின் 50வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகின்ற நிலையில் தமிழகத்தில் கள்ளச்சாராயம் உயிர் பலி ஏற்பட்டதைத் தொடர்ந்து தனது பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் ஈடுபட வேண்டாம் என விஜய் அறிவுறுத்தியிருந்தார். இருந்தாலும் விஜய் ரசிகர்கள், தமிழக வெற்றி கழகத்தினர் உள்ளிட்ட பலரும் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் ஆகியவற்றை செய்து வருகின்றனர். அந்த வகையில் மதுரை மாவட்ட தொழிற்சங்க தலைவர் சதீஷ் என்பவர் மதுரை அவனியாபுரம் பகுதியில் இயங்கி வரக்கூடிய பராமரிப்புமின்றி சாலையில் விபத்தினால் காயம் ஏற்பட்டு பராமரிக்க முடியாமல் விட்டு சென்ற வளர்ப்பு நாய்கள் மற்றும் சாலையோர நாய்களை அவனியாபுரம் அருகே ஈச்சனேரி பகுதியில் தனிநபர் ஒருவர் நாய்களுக்கு சிகிச்சை அளித்து பராமரித்து வருகிறார். இந்த நிலையில் சதீஷ் அவ்விடத்திற்கு சென்று விஜயின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு வாயில்லா ஜீவன்களுக்கு அசைவ உணவளித்தார். இதுகுறித்து அவர் கூறும்போது, கொரோனா காலகட்டத்தில் அனைத்து தரப்பினருக்கும் அரசு சார்பில் அல்லது தனியார் அமைப்புகள் மூலம் உணவளிக்கப்பட்டது. ஆனால் இப்போது கொரோனா காலத்திற்கு பிறகு வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிக்க ஆளில்லாமல் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. ஆதலால் அவற்றை பராமரித்து வரும் இவ்விடத்திற்கு சென்று அசைவ உணவளித்ததாக கூறினார். நாய்களுக்கு உணவளித்த காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது.